والضحى والليل إذا سجى ما ودعك ربك
அதுக்கு அடுத்ததாக தயம்மத்தினுடைய நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்னா, நம்ம தமிழில் வெளிஃபரதுகள்னு சொல்லுவாங்க. நிபந்தனைகளுக்கு என்ன சொல்லுவாங்க? வெளிஃபரதுகள். தயமத்துக்குள்ளே கிடையாது, தயமத்துக்கு வெளியே என்னவெல்லாம் நம்ம தயாராகிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. ஷுரூத்து தயம்முமி, தயம்மத்தினுடைய நிபந்தனைகள் ஆகிறது 6 விஷயங்களை சொல்லி தருவாங்க. ஒழுவிற்கு நிபந்தனைகள் இருக்குது, தொழுகைக்கும் நிபந்தனைகள் இருக்குது, அதே மாதிரி தயம்மத்திற்கு நிபந்தனைகள். ஒன்று என்னது? அல் அஜிஸ் ஒன் இஸ்திஅமாலில் மா, தண்ணீரை பயன்படுத்துவதை தொட்டும் இயலாமையில் ஆகுதல், தண்ணீரை பயன்படுத்த முடியாமல் போகிறது ஒன்று. ரெண்டாவது ஐயுசீல நஜாசத்த அவ்வலன், ஆரம்பமாக நஜீஸை நீக்கிவிடுதல். உடம்புல ஏதாவது அசுத்தங்கள் ஏதாவது உடம்புல ஒட்டி இருந்துச்சுன்னா அதை தயம்மம் செய்யறதுக்கு முன்னாடி ஆரம்பமாகவே என்ன செய்திடணும்? நீக்கிடணும். மூணாவது ஐ எஜிதகித ஃபில் கிப்லத்தி கபலஹு, அந்த தயமம் செய்வதற்கு முன்பாகவே கிபுலா எந்த திசையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கேட்டு வச்சுக்கணும். தயமம் செஞ்சுட்டு நம்ம கிபுலாவை தேடக்கூடாது. தயமம் செய்கிறதுக்கு முன்னாடியே கிபுலா எந்த பகுதி, ஏன்னா தயமம் செய்கிறது தொழுகிறதுக்கு தானே, அப்போ கிபுலா எந்த பகுதின்னு நம்ம என்ன செய்யணும்? கேட்டு வச்சிடணும். நான்காவது ஐயத்தை எம்மம்ம பாத துஹூலில் வக்தி, வக்து நுழைந்த பிறகு தயம்மம் செய்கிறது. ஆக தயமம் எப்போ செய்யணும்? உதாரணமாக லுகர் வக்து நமக்கு எப்போ நுழையுது அப்படின்னா ஒரு 12:30 மணிக்கு நுழையுது, 12:25க்கு லுகர் வக்து நமக்கு நுழையுது வாங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே தயமம் செய்யக்கூடாது. நம்ம லுகர் தொழுகிறதுக்கு தானே தயமம் செய்கிறோம். அப்போ அந்த வக்து நுழைஞ்சுக்கணும். நுழைந்த பிறகு தான் என்ன செய்யணும்? தயமம் செய்யணும். இது நான்காவது நிபந்தனை. ஐந்தாவது ஐயகூன பி துராபின் தஹூரின் லஹு குபார், சுத்தமான மண் எடுத்துக்கணும். எப்படிப்பட்ட மண்? லஹு குபார், அதுக்கு புழுதி இருக்கணும். அந்த மண்ணை அடித்தோம்னா புழுதி பறக்கணும். அப்படிப்பட்ட சுத்தமான மண் எடுத்துக்கணும் நமக்கு அப்படின்னு செய்கிறாங்க சொல்கிறாங்க. மண் சுத்தமாகவும் இருக்கணும், அந்த மண்ணில் புழுதியும் இருக்கணும். ஆறாவது என்னது? ஐயகூன பில் லர்பத்தைனி லர்பத்துன் லில் வஜிஹி வ லர்பத்துன் லில் யதைனி, 2 அடி ஆகியிருக்க வேண்டும். 2 அடி மண்ணில் அடிக்கணும். ஒரு அடி முகத்திற்காக, இன்னொரு அடி 2 கைக்காக வேண்டி என்ன செய்யணும்? செய்யணும். ஆக இதெல்லாம் தயமத்தினுடைய நிபந்தனைகளில் வரக்கூடியது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லி தருவாங்க. எஜிபு ஐயத்தை எம்மம லிகுல்லி ஃபரதின் ஐனியின், ஒரு தயமத்தை கொண்டு ஒரு ஃபரது தான் தொழுக முடியும்.
ஃபரதுன்னு எடுத்துக்கிட்டால் ஒன்றே ஒன்று தான் தொழுக முடியும். லுகருக்கு நம்ம தயமம் ஒரு தயமம் செய்கிறோமா, லுகர் மட்டும் தொழுகலாம். நம்மள்ட்ட ஒழு முறியாவிட்டாலும் கூட அசருக்கு நம்ம என்ன செய்யணும்? மறுபடியும் தயமம் செய்யணும். அப்போ வயுசல்லி மினல் நவாஃபிலி வல் ஜனாஇசி மாஷா, ஏதாவது நஃபில் தொழுகிறான் அல்லது ஜனாசா தொழுக தொழுகிறான், அது ஒரே ஒரு தயமத்தை வச்சு இவன் எவ்வளோ வேணால் தொழுதுக்கலாம். ஆனால் ஃபரதுன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு தயமம் செஞ்சதுக்கு ஒரு ஃபரது மாத்திரமே தொழுக முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லித்தராங்க. அல்ஹம்துலில்லாஹ்.